கேரளாவில் புதிதாக டிரெண்டாகும் இந்த குளிர்ச்சியான மலை பிரதேசங்களுக்கு இரண்டு நாள் டிரிப் அடிங்க. கோடை விடுமுறை வந்துவிட்ட நிலையில் வெயிலை சமாளிக்க குடும்பத்துடன் ஜாலியாக சுற்றுலா செல்ல பலரும் திட்டமிட்டு வருகின்றனர். இதில் கேரளாவுக்கு சுற்றுலா செல்ல நினைப்பவர்கள் புதிதாக டிரெண்டாகும் இந்த டாப் ஐந்து குளிர்மலை பிரதேசங்களுக்கு விசிட் அடிங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மயக்கும் மலைகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் பொன்முடி கேரளாவில் பலருக்கும் தெரியாத ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகும். ஆறுகள், அணைகள், நீர்வீழ்ச்சிகள், குன்றுகள், மான் பூங்கா என குடும்பத்துடன் ஜாலியாக விடுமுறையை கொண்டாட ஒரு சூப்பர் இடம் தென்மலா. பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள கவி என்ற அழகிய கிராமத்தில் யானைகள், கரடிகள், குரைக்கும் மான்கள், புலிகள் உள்ளிட்ட வனவிலங்குகளைக் கண்டு பரவசம் அடையலாம். தமிழ்நாடு கேரளா எல்லையில் அமைந்திருக்கும் தேக்கடி மாவட்டத்தில் உள்ளது ராமக்கல்மேடு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் உள்ள இந்த அழகிய கிராமம் இயற்கை அன்னையின் ஒட்டுமொத்த அழகையும் கொண்டுள்ளது. சுற்றிலும் பசுமை புல்வெளிகள், தேயிலை தோட்டங்கள், காடுகள், அருவி என இவை அனைத்தும் சேர்ந்த இயற்கையின் பரிசுதான் மலக்கப்பாரா.